வணக்கம் நண்பர்களே, பொக்கிஷம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு தங்க நாணயம் காகிதமான கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்க்கலாம். பணம் இந்த வார்த்தையை பற்றி அறிந்திராதவர் யாரும் இருக்க மாட்டார்கள். பணம் எதற்காக உருவாக்கப்பட்டது, எவ்வாறு உருவாக்கப்பட்டது என்பதை பார்க்கலாம். உலக அளவில் தங்கத்தின் மவுசு ஏறிக்கொண்டே போனதை அறிந்த மன்னர்கள், அரசாங்கங்கள், மக்கள் என அனைவரும் தங்கள் நாட்டின் தங்கத்தை பதுக்கும் வேலையில் மிக நேர்த்தியாக துரிதமாக ஈடுபட்டனர். பல நாடுகள் தங்கம் தங்கள் நாட்டில் இருந்து நாணய ரூபத்தில் கடத்தப்படுவதை விரும்பவில்லை. இதன் விளைவு என்ன ஆனது தெரியுமா? தங்கத்திற்கு மாற்றாக வெள்ளி நாணயம். வெள்ளியின் மதிப்பும் கூட அதிகரித்த காரணத்தால் அதனைத் தொடர்ந்து பித்தளை, இரும்பு, ஏன் முகமது பின் துக்ளக் காலத்தில் தோலில் கூட நாணயங்களை அச்சடித்தனர். இந்நிலையில் சீனாவில் பேப்பர் கண்டுபிடிக்கப்படுகிறது. கிபி 105 சீனாவில் முதல் பேப்பர் தொழிற்சாலை உருவானது. மெல்ல மெல்ல காகிதம் பல விதங்களில் பயன்பட ஆரம்பித்தது. எந்த அளவிற்கு என்றால் காலப்போக்கில் வியாபார ஒப்பந்தங்கள் காகிதத்தில் எழுதப்படும் அளவிற்கு. நிலைமை இப்படி இருக்க, மறுபக்கம் ஆங்காங்கே பொருளுக்காக கொலை கொள்ளை எல்லாம் நடைபெற்றது. கடலும் நிலமும் தான் போக்குவரத்திற்கு உதவிய நிலையில் நிலத்தில் வழிப்பறி கொள்ளையர்களும் கடலில் கடல் கொள்ளையர்களும் கைவரிசையை காட்டினர். இந்நிலையில் பாதுகாப்பு காரணங்களுக்காக மக்கள் ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு தங்க காசை அல்லது தங்கத்தை எடுத்துச் செல்ல பயந்தனர். அவ்வளவு தங்கத்தை வீட்டிலும் வைத்துவிட்டு செல்ல இயலாத நிலையில் இதற்கான தீர்வை தேடினர். இதற்கும் ஒரு வழி பிறந்தது. அதன்படி அந்த குறிப்பிட்ட ஊரில் வணிகத்தில் ஈடுபட்டு செல்வம் குவித்த நம்பிக்கையான பெருவணிகர்களிடத்தில் தங்கத்தை கொடுத்து எத்தனை கிலோ தங்கம் யாருக்கு எப்போது கொடுக்கப்பட்டது, அப்போதைய அதன் மதிப்பு என்ன போன்ற முக்கிய விவரங்கள் அடங்கிய காகித சீட்டை பெற்றுக்கொண்டனர். பிறகு அம்மக்கள் போகும் நாட்டில் அந்த சீட்டை அந்த பெருவணிகர் சொல்லும் அந்த ஊரின் பெரிய புள்ளியிடத்தில் கொடுத்து அந்த நோட்டுக்கான ஈடான தங்கத்தை பெற்றுக்கொண்டனர். நாணயத்தை விட அதிக மதிப்பு வாய்ந்த அந்த காகிதத்தை பிராமிசரி நோட் அப்படின்னு அழைத்திருக்கிறார்கள். இதன் தமிழ் அர்த்தம் உறுதிமொழி பத்திரம் எனப்படும். இதுதான் ரூபாய் நோட்டின் முன்னோடி. இதை கவனித்த அரசாங்கங்களும் இந்த வழக்கத்தையே காலப்போக்கில் பின்பற்றினர். அந்தந்த அரசாங்கத்தின் கையிருப்பில் உள்ள தங்கத்திற்கு தகுந்தவாறு நாட்டின் காகித நோட்டுகளை அச்சடித்து கொண்டனர். அதன் பெயர்கள் நாட்டுக்கு நாடு மாறுபட்டது. அந்த வகையில் ஐரோப்பாவிற்கு யூரோ, அமெரிக்காவிற்கு சிங்கப்பூருக்கு டாலர், பிரிட்டனுக்கு பவுண்ட்ஸ், வியட்நாமுக்கு டாங், ரஷ்யாவிற்கு ரூபிள், இந்தியாவிற்கு ரூபாய், ஈராக்கிற்கு தினார், இஸ்ரேலுக்கு இஸ்ரேலிய புதிய ஷெக்கல், குவைத்திற்கு தினார்.
இவற்றுள் குவைத் தினாருக்கு தான் மதிப்பு அதிகம். ஒரு குவைத் தினார் என்பது 22/4/2020 படி இந்திய ரூபாய் மதிப்பில் 245 ரூபாய் 33 பைசா வரும். உலகத்தின் மிக மோசமான பணமும் உண்டு. அதுதான் ஈரானின் ரியால். இதன் அடிப்படையில் அதே 2020 கணக்குப்படி இந்தியாவின் ஒரு ரூபாய் என்பது 550.09 ஈரானிய ரியாலுக்கு சமம். இப்படியாக உலகின் ஒவ்வொரு நாட்டின் பணத்திற்கும் ஒவ்வொரு மதிப்பு உண்டு. அந்த மதிப்பு வாரா வாரம், ஏன் தினம் தினம் கூட மாறக்கூடியதுதான். பணத்தின் மதிப்பை வைத்துதான் ஒரு நாட்டு மக்களின் வாங்கும் திறன் அல்லது சக்தி, செல்வ நிலை, உலக அரங்கில் அந்த நாட்டிற்கு உரிய மதிப்பு என இவை அனைத்துமே தீர்மானிக்கப்படுகிறது. அந்த பணத்தின் மதிப்போ அடிப்படையில் அந்த நாடு கையிருப்பில் வைத்து இருக்கும் தங்கத்தை பொறுத்து தீர்மானிக்கப்படுகிறது. மொத்தத்தில், அதாவது கணக்கில் வரும் தங்கமே உலகை மறைமுகமாக ஆளுகிறது. இதுவே யதார்த்த உண்மை. மேற்படி ஏன் கணக்கில் வரும் தங்கம் என்று குறிப்பிடுகிறேன் தெரியுமா? நம் நாட்டு மொத்த இந்திய பெண்களிடம் இப்போதும் கூட டன் கணக்கில் தங்கம் உள்ளது. ஆனால் அதன் மதிப்பு இன்னும் உலக அரங்கில் வெளிவரவில்லை. ஒருவேளை வந்தால் வரும், ஆனால் வராது. இப்படித்தான் காகிதம் தங்க நாணயமாகவும் பணமாகவும் மாறியது. தங்க நாணயம் காகிதமான கதையை தெரிந்து கொண்டோம் அல்லவா? இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து பாருங்கள் பொக்கிஷம் சேனலை. உங்களின் ஆதரவை கொடுங்கள். நன்றி, வணக்கம்.